வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செய்யாறில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செஞ்சியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபது ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தம்மம்பட்டியில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளுக்கும், சிவகிரியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலூர் கருப்பு குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.